ஓடே கலன் உண்பது ஊரிடு பிச்சை காடே இடமாவது கல்லால் நிழற்கீழ் வாடாமுலை மங்கையும் தானும் மகிழ்ந்து ஈடா உரைகின்ற இடைமருதீதோ தடங்கொண்டதோ தாமரை பொன்மூடி தன்மேல் குடம் கொண்டு அடியார் குளிர் நீ சுமந்தாட்ட படங்கொண்டதோர் பாம்பரையாத்த பரமன் இடம் கொண்டிருந்தானன்றன் இடைமருதீதோ இடைமருதீதோ வெண்கோவணம் கொண்டோரு வெண்டலை ஏந்தி அங்கோல் வளையாலை ஒரு பாகம் அமர்ந்து பொங்காவது காவிரி கோல கரைமேல் எங்கோ உரைகின்ற இடைமருதீதோ இடைமருதீதோ அந்தம் அறியாத அருங்கலமுந்தி கந்தம் கமழும் காவிரி கோலக்கரை மேல் வெந்த பொடி பூசிய வேத முதல்வன் எந்தை உரைகின்ற இடைமருதீதோ இடைமருதீதோ வாசம் கமழும் மாமலர் சோலை வண்டே தேசம் புகுந்தீந்தியோர் செம்மை உடைத்தாய் பூசம் புகுந்தாடி பொலிந்தழகாய ஈசன் உரைகின்ற இடைமருதீதோ இடைமருதீதோ வன்புற்றில நாகம் அசைத்தழகாக என் பிற்பல மாலையும் பூண்டெருதேறி அன்பேர் பிரியாதவளோடும் உடனாய் இன்புற்றிருந்தான் இடைமருதீதோ இடைமருதீதோ தீக்கும் திமிலும் பலவும் சுமந்துந்தி போக்கி புறம் பூசல் அடிவரும் அருமால் ஆர்க்கும் திரை காவிரி கோல கரைமேல் ஏற்க இருந்தன்றன் இடைமருதீதோ இடைமருதீதோ.
தீதோ பூவார் குழலால் அகில் கொண்டோ புகைக்க ஓவாதடியாருடையில் குளிர்ந்தேத்த ஆவார கன்றனை ஆற்றல் அழித்த ஏவார் சிலை என்றன் இடைமருதீதோ இடைமருதீதோ முற்றாதவோர் பால்மதி சூடும் முதல்வன் நற்றாமரை யானொடு மால் நைந்தேத்த பொற்றே ஒளிந்தானும் பொலிந்தழகாக எற்றே உரைகின்ற இடைமருதீதோ இடைமருதீதோ சிறு தேரரும் சில் சமணனும் புறங்கூற நெறியே பல பத்தர்கள் கை தொழுதேத்த பெரியாவரு காவிரி கோல கரைமேல் எரியார் மழுவாளன் இடைமருதீதோ இடைமருதீதோ கண்ணார் கமழ்காழியுள் ஞான சம்பந்தன் என்னார் புகழ்ந்தை இடைமருதின் மேல் பன்னோடிசை பாடிய பத்தும் வல்லார்கள் விண்ணோர் உலகத்தேனில் வீற்றிருப்பாரே வீற்றிருப்பாரே. திருச்சிற்றம்பலம்.